கடந்த காணொலியில் இஸ்ரேலோட அட்டாக் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொல்லி நம்ம கடுமையாக விமர்சனம் பண்ணியிருப்போம். நம்ம பண்ண அதே விமர்சனத்தை தான் இஸ்ரேலோட நேஷனல் செக்யூரிட்டி மினிஸ்டருமே பண்ணியிருக்காரு அவரோட எக்ஸ் தளத்தில். அவரோட ட்வீட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம் முழுக்க இஸ்ரேலோட மானத்தை கப்பல் ஏத்திட்டாரு நெய்தன்யாவோ, இப்படி ஒரு லேமான அட்டாக்கு இஸ்ரேலோட வரலாற்றுல நடந்ததே இல்லை அப்படின்னு அவங்களோட ஜீவஸ் மொழியில அவர் பதிவிட்டிருக்காரு. இந்த பதிவை தொடர்ந்து ஈரான்ல இருக்கக்கூடிய IRGC commander ஒருத்தர், எங்களுக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அணு உலைகளோட லொக்கேஷன் தெரியும், நாங்கள் நினைச்சோம் அப்படின்னா இந்த அணு உலைகள் மேலே தான் அடுத்த தாக்குதலை பண்ணுவோம் அப்படின்னு பகிரங்கமான மிரட்டல் ஒன்றையும் கொடுக்குறாரு. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வழியாக பிரச்சனை ஓஞ்சி முடிச்சிருச்சுரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்டை இந்த நபரோட ட்வீட் அப்படின்னு சொல்லக்கூடியது மறுபடியும் தோண்டி வெளியே எடுத்துட்டு வருமா? அண்ட் அப்படி எதுவும் நடந்துச்சுன்னா எந்த மாதிரியான பிரச்சனைகளை மிடில் ஈஸ்ட் சந்திக்க வேண்டியது இருக்கும், ஈரான் மற்றும் இஸ்ரேலோட மிலிட்டரி ஸ்ட்ரென்த்ஸ் அண்ட் வீக்னஸ் என்ன அப்படின்றத தான் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், இந்த இஸ்ரேலி நேஷனல் செக்யூரிட்டி மினிஸ்டரோட ட்வீட்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த ட்வீட்டை நான் ப்ராப்பராக வெரிஃபை பண்ணிட்டேன். ஏகப்பட்ட ரினவுண்ட் மீடியா அவுட்லெட்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த ட்வீட்டை பற்றி போட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் போஸ்ட் மாதிரியான ரினவுண்ட் மீடியாஸில் நமக்கு இதுக்கான இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. நான் எந்த ஒரு விஷயத்தை இந்த சேனலில் பகிர்ந்தாலும் அதுக்கான ப்ராப்பர் சோர்ஸை எடுத்துகிட்டு தான் பகிர்வேன். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக நம்பலாம் நான் சொல்கிற செய்தியை. இப்போ இந்த ட்வீட்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே நெய்தன்யா அப்படின்னு சொல்லக்கூடிய நபருக்கு அவங்க நாட்டில் பயங்கரமான பேக்லாஷ் இருக்குது. அந்த மக்கள் வந்து நெய்தன்யாவை வெறுக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் நெய்தன்யாவோ அவரோட பவரை தக்க வச்சுக்கிறதுக்காண்டி தான் போகிற காசால இழுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றதும் பரவலான பேச்சாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க ஊர் மக்களோட சப்போர்ட்டை திரட்டணும் அப்படின்னா, பாருங்க நமக்கு எதிரி ஒருத்தன் இருக்கான்னு சொல்லி அந்த எதிரியை நோக்கி அவங்களோட கவனத்தை திசை திருப்பிட்டாலே அவரோட பதவி தக்க வைத்துக் கொள்ளப்படும். இந்த மாதிரியான டாக்டிஸை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ் எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இவரும் பண்ணிக்கிட்டு இருக்காருன்றது இப்போ கரண்ட்டாக அங்கே இருக்கக்கூடிய பேச்சு. இந்த டைமில் இந்த குறிப்பிட்ட மினிஸ்டரு ஒரு ட்வீட்டை போட்டு மறுபடியும் மக்களுக்கு நடுவில் ஒரு கிளர்ச்சி ஒன்றை கிளப்பிடுவாரோ அப்படின்றது அங்கே இருக்கிற எல்லாரோட அச்சமாகவும் இருக்குது. இது எப்படி ஒர்க் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இவரோட இந்த ட்வீட் அப்படின்னு சொல்லக்கூடியது அங்கே இருக்கிற மக்களுக்கு மீண்டும் நெய்தன்யாவோட அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கோபத்தை கிளப்பும். என்னங்க நீங்கள் அட்டாக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி காமெடி பண்ணி வச்சிருக்கீங்க, உலகம் முழுக்க இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அசிங்கங்க அப்படின்னு சொல்லி நெய்தன்யாவோட அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு எதிராக தான் மக்கள் திருப்பி மறுபடியும் திரும்புவாங்க, மக்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் மறுபடியும் நெய்தன்யாவு ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனுக்குள்ளே தள்ளப்படுவார். அந்த சுச்சுவேஷனை விட்டு அவர் வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா, மீண்டும் ஈரானை வம்பிழுப்பார், இல்லை அப்படின்னா ஈரானை கடுமையாக தாக்குவார். ஸோ அந்த தாக்குதலை அவர் நடத்தி முடிச்சுட்டு பாருங்க நமக்கு காமனாக ஒரு எதிரி ஈரான் இருக்குன்னு சொல்லி முழு நேர போரா ஈரானுக்கு எதிராக இவர் அறிவிச்சிருவாரோ அப்படின்றது இப்போ பரவலாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அச்சமாக இருக்குது. இப்போ இந்த சமாச்சாரம் போய்கிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் IRGCக்கும் இது நல்லாவே தெரியுது. அவங்களும் இந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன் வரும் இஸ்ரேல் கிட்ட இருந்து அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இது வரைக்கும் உங்களோட நியூக்ளியர் ரியாக்டர் ஃபெசிலிட்டிஸை டார்கெட் பண்ணவே இல்லை. நாங்கள் உங்கள் மேலே பண்ணதெல்லாம் சாம்பிள் தான். இந்த சாம்பிள்ன்றது உங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறோம். உங்களோட வான் பாதுகாப்பு அமைப்புகள் உங்கள் மேற்கு நாடுகளோட சப்போர்ட் எல்லாத்தையுமே மீறி எங்களால் உங்கள் சிட்டிஸுக்கு மேலே இந்த ஸ்ட்ரைக்ஸை பண்ண முடியுன்ற பாயிண்ட்டை ப்ரூவ் பண்ணுறதுக்காண்டி தான் நாங்கள் இந்த அட்டாக்கை பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த தடவை உங்களோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மேலே தான் எங்களோட ICBMs வந்து விழுகும் அப்படின்றத இங்கே இருக்கக்கூடிய சில முக்கியமான IRGC commanders அவங்களோட எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ Israel மற்றும் ஈரான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மாறி மாறி இந்த நியூக்ளியர் ரியாக்டர்ஸை தாக்கிக்கிட்டாங்க அப்படின்னா மிடில் ஈஸ்டில் அது அணு ஆயுத போராக மாறும். இப்போது இந்த ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மிடில் ஈஸ்டில் இந்த இரண்டு நாடுகளுக்கும் முழு நேர போர் அப்படின்னு சொல்லக்கூடியது யாரோட இன்ட்ரெஸ்டையும் பூர்த்தி பண்ணாது, யாருக்குமே நல்லது இல்லை. அமெரிக்காவுக்கும் நல்லது இல்லை, ரஷ்யா, சீனான்னு சொல்லி யாருக்குமே நல்லது இல்லை. எல்லாருக்கும் மிகப்பெரிய அளவில் பண கஷ்டத்தையும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உயிரிழப்பு அப்படின்றதையும் ஏற்படுத்தும். ஸோ அதனால தான் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்க அப்படின்னா இந்த குறிப்பிட்ட ஈரானியன் அட்டாக்குக்கு அப்புறமா ஏகப்பட்ட டிப்ளமேட்ஸு நெய்தன்யா அவர்களுக்கு ஃபோன் பண்ணதாக இருக்கட்டும், நேரடியாக இஸ்ரேலில் போய் இறங்குறதா இருக்கட்டும், சமாதான பேச்சுவார்த்தையில் எல்லாருமே ஈடுபட்டாங்க. இந்த குறிப்பிட்ட போர் அப்படின்றது யாரோட இன்ட்ரெஸ்ட்டுக்கும் செட் ஆகாத ஒரு விஷயம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நமக்கு முக்கியமான கேள்விகள் வருது. ஒரு ஃபுல் ஸ்கேல் எஸ்கலேஷன் அப்படின்னு சொல்கிறப்ப இரண்டு பேருக்கு உண்டான அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்றது. முதல்ல இஸ்ரேலோட அட்வான்டேஜ் மற்றும் டிஸ்அட்வான்டேஜை பற்றி பார்க்கலாம். டிஸ்அட்வான்டேஜ்லேருந்தே ஃபஸ்ட்டு போயிடுவோம். Israel அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கண்ட்ரியில் ஏகப்பட்ட தொழில்நுட்பங்கள் இருக்குது. அட்வான்ஸ்டு ரேடாராக இருக்கட்டும், போர் விமானங்களாக இருக்கட்டும், ஏவுகணைகளாக இருக்கட்டும், ஜேடாம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இருக்குது. ஆனால் இவங்க லேக் ஆகிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூசைட் ட்ரோன் தொழில்நுட்பம். இங்கே நீங்கள் ஒரு விஷயத்தை அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். ஈரான் தயாரிச்சிருக்கிற அந்த ஷாஹி ட்ரோன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்றும் மிகப்பெரிய ரகசியம்லாம் கிடையாது. அது ரொம்ப சிம்பிளான மெக்கானிசம் தான். அந்த ட்ரோனில் இருக்கக்கூடியது ஒரு 2 ஸ்ட்ரோக் என்ஜின். இந்த 2 ஸ்ட்ரோக் என்ஜினே சீனால இருந்து தான் இம்போர்ட் ஆகுது. Yamaha RX 135, RX 100லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய அதே மாதிரியான ஒரு 2 ஸ்ட்ரோக் என்ஜின் தான். இந்த குறிப்பிட்ட டிசைன் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. பேசிக் மேத்தமேட்டிக்கல் ஃபண்டமெண்டல்ஸை வச்சு தான் இந்த ட்ரோன் அவங்க உருவாக்கியிருக்காங்க. ஸோ இஸ்ரேலால் இதே மாதிரியான ஒரு புரோட்டோடைப் ட்ரோனை சில நாட்களில் உருவாக்கிட முடியும். ஆனால் பிரச்சனை எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் இந்த ட்ரோனை உருவாக்கி வருஷ கணக்காகுது. ஸோ இந்த ட்ரோன்ஸை மாசம் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு அவங்க நாட்டில் ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியை செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ப்ரொடக்ஷன் லைன் இருக்குது. ஒரு மாதத்துக்கு நூற்றுக்கணக்கான ட்ரோன்ஸ் அவங்க உருவாக்கி வெளியே தள்ள முடியும். இப்போது Israel கிட்ட இந்த ட்ரோன் தொழில்நுட்பம் கிடைச்சி அவங்களால இந்த ட்ரோனை உருவாக்க முடிஞ்சாலும் ஈரான் மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் லைனை உருவாக்க முடியாது.
அண்ட் ப்ரொடக்ஷன் லைனில் அவங்க உருவாக்குறதுக்கே ஒரு 6 மாதம் 1 வருஷம் ஆயிரும் அப்படின்றப்ப அந்த ப்ரொடக்ஷன் லைன்லேருந்து முதல் ட்ரோன் வெளியே வர்றதுக்கு அப்படின்றது கிட்டத்தட்ட 1 வருஷம் ஆயிரும். அப்படியே வெளியே வந்தாலும் அவங்க இப்போ ஈரான் தயாரிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த ப்ரொடக்ஷன் லெவலை மேட்ச் பண்ணுறதுக்கு பல காலங்கள் எடுக்கும். இங்கே ஒரு விஷயத்தை நீங்கள் அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். ஈரானை கம்பேர் பண்ணுறப்ப பணமும் இஸ்ரேல் கிட்ட அதிகமாக இருக்குது, ரீசோர்ஸும் அதிகமாக இருக்குது, மேற்கு நாடுகளோட உதவி அப்படின்னு சொல்லக்கூடியதும் அதிகமாக இருக்குது. ஆனால் இது எல்லாமே அதிகமாக இருந்தாலும் ப்ரொடக்ஷன் லைனை செட்டப் பண்ணுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம். இதுக்கு டைம் எடுக்கும். இஸ்ரேல் என்னதான் தலைகீழாக நின்று தண்ணி குடித்தாலும், இஸ்ரேல் அப்படின்னு சொல்கிறத விட ஏன் அமெரிக்காவே தலைகீழாக நின்று தண்ணியை குடித்தாலும் ஈரான் இப்போ ப்ரொடெக்ட் பண்ணி வெளியே தள்ளிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ப்ரொடக்ஷன் லைன் கெப்பாசிட்டியை மேட்ச் பண்ண முடியாது உடனடியாக. அதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு 6லேருந்து 1 மாதம் பிடிக்கும். இப்போ இந்த அளவுக்கு மாசான சூசைட் ட்ரோன்ஸை இவங்களால் உற்பத்தி பண்ண முடியாது அப்படின்றப்ப ஈரானுக்கு எதிரான ஒரு போரில் அவங்களால ஈடுபட முடியாது. ஏன்னா இந்த குறிப்பிட்ட ஈரான் மற்றும் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒட்டுக்கா இல்லை, ஒரே பார்டரை ஷேர் பண்ணல, 2 பேருக்கு நடுவில் 3 நாடுகள் இருக்குது. ஸோ ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தாண்டி போர் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஃபீஸபிளான விஷயம் இந்த சூசைட் ட்ரோன்ஸ். அது இல்லைன்றப்ப அவங்களுக்கு மிகப்பெரிய நெகட்டிவ் பாயிண்ட்டாக இருக்குது. இரண்டாவது இவங்களோட ஸ்ட்ரென்த்தை பற்றி பார்க்கலாம். ஸ்ட்ரென்த் அப்படின்றப்ப ஈரான் நடத்தின தாக்குதலையே நம்ம ஒரு உதாரணமாக சொல்லலாம். ஈரான் நடத்தின தாக்குதல் அப்படின்னு சொல்லக்கூடியது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றி. ஏன்னா ஈரான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடு இஸ்ரேலுக்கு ஒரு மெசேஜை கொடுக்கணும்னு நினச்சாங்க. அந்த மெசேஜ் எங்களால் உங்களோட நகரங்களுக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்த முடியும், ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் அப்படின்ற அந்த மெசேஜ் அவங்க கரெக்டாக பாஸ் ஆன் பண்ணிட்டாங்க. ஆனால் ஈரான் அனுப்புன அந்த அளவுக்கு சூசைட் ட்ரோன்ஸு, அப்புறம் பலிஸ்டிக் ஏவுகணைகள், க்ரூஸ் ஏவுகணைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது எஃபிஷியண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா மொத்த இஸ்ரேலும் பற்றிக்கிட்டு எரிஞ்சிருக்கணும். ஆனால் மொத்த இஸ்ரேலும் பற்றிக்கிட்டு எரியலை. அதுக்கு மாறாக மேற்கு நாடுகள், இஸ்ரேல் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் ஒன்றா சேர்ந்து இந்த சூசைட் ட்ரோன்ஸை சுட்டு தள்ளுறாங்க. ஒரே நேரத்தில் 300 ட்ரோன் ஏவுனதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. 2 வருஷமாக நம்ம ரஷ்யா யுக்ரைன் போரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ரஷ்யா இந்த அளவுக்கு ஒரு ஸ்கேலில் உக்ரைன் மேலே தாக்குதல் நடத்தினதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை ஈரான் நடத்தியும் அதை ஓரளவுக்கு டிஃபெண்ட் பண்ண முடிஞ்சிருக்கு அப்படின்னா அது இஸ்ரேலோட ஸ்ட்ரென்த்துன்னு தான் நம்ம சொல்லணும். அண்ட் அந்த ஸ்ட்ரென்த்தில் முக்கியமான ஆளுங்க யார் அப்படின்னா America, UK, France, Saudi Arabia, Jordan. இதில் ஜார்டன் மட்டும்தான் அவங்களோட போர் விமானங்களை கொண்டு இணைந்து சண்டை போட்டிருக்காங்க. சவுதி அரேபியா அவங்களோட போர் விமானத்தையோ ஏர்ஸ்பேஸையோ கொடுக்கல, அதுக்கு மாறாக இந்த ட்ரோன்ஸை ட்ராக் பண்ணுறதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. ஸோ இத்தனை கண்ட்ரீஸோட சப்போர்ட் வந்து இஸ்ரேலுக்கு இருக்குது அப்படின்றது தான் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பலம். இப்போ இதுக்கடுத்து ஈரானோட பலம் மற்றும் பலவீனம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட பலமே, ஸ்ட்ரென்த்தே அவங்களோட பலிஸ்டிக் ஏவுகணைகளோட இண்டஸ்ட்ரியல் கெப்பாசிட்டியும் அவங்களோட ட்ரோன் மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டியும் தான். இருக்கிறதுல ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரோனு. இந்த ட்ரோனுக்கு காம்ப்ளெக்ஸான உதிரி பாகங்கள் தேவையில்லை. இந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். காம்ப்ளெக்ஸாக மட்டும் இந்த ட்ரோன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அமெரிக்கன்ஸ் போடுற சாங்ஷன் அப்படின்றது இந்த ட்ரோன் உற்பத்தியை பாதிக்கும். ஆனால் இந்த ட்ரோன் தொழில்நுட்பம் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கிற காரணத்தினால தான் அமெரிக்கன்ஸோட சாங்ஷனை மீறி இது வரைக்கும் அவங்க தங்கு தடையின்றி மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களோட பலிஸ்டிக் மிசைல் கேப்பபிலிட்டி, ஏகப்பட்ட பலிஸ்டிக் மிசைல்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி வச்சுருக்காங்க. பல ஆண்டுகளாக இந்த பலிஸ்டிக் மிசைல்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு ஒரு இண்டஸ்ட்ரியல் லைனை செட்டப் பண்ணி வச்சிருக்கிறதுனால மிடில் ஈஸ்ட்லேயே பலிஸ்டிக் மற்றும் க்ரூஸ் ஏவுகணைகளோட ஸ்டாக் பைல் அப்படின்றது ஈரான் கிட்ட தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு ஸ்டாண்ட் ஆஃப் ரேஞ்சில், அதாவது இந்த மாதிரி இரண்டு நாடுகள் கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் தள்ளி இருந்து போர் பண்ணுது அப்படின்றப்ப ரொம்ப முக்கியமான ஆயுதம் அப்படின்றது பலிஸ்டிக் ஏவுகணைகள் தான். அந்த பலிஸ்டிக் ஏவுகணைகளை இவ்வளோ அதிகமான நம்பர்ஸில் வச்சிருக்கிறது தான் ஈரானோட முக்கியமான பலமே. அண்ட் இவங்களோட பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு நாடுகள் எப்படி இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஈரானுக்கு யாராலையும் சப்போர்ட் பண்ண முடியாது. எஸ், இப்போ நிறைய பேர் உடனே கமெண்ட் செக்ஷனுக்கு போவீங்க, வெயிட் பண்ணுங்க. ரஷ்யா, சீனா ரெண்டு பேர் மாறி மாறி ஈரானுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ரஷ்யா மற்றும் சீனாவால் எப்படி மேற்கு நாடுகள் இஸ்ரேலோட தோளுக்கு தோள் நின்று சண்டை போட்டிருக்காங்களோ அந்த மாதிரி சண்டை போட முடியாது. ரஷ்யா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடு மட்டும்தான் ஈரானுக்கு பக்கத்தில் இருக்குது. டெக்னிக்கலாக ஈரானுக்கு உடனடியாக உதவிக்கு வரவங்க ரஷ்யர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் ரஷ்யா யுக்ரைனில் போர் பண்ணிக்கிட்டு இருக்கிற காரணத்தினால அவங்களால மிகப்பெரிய அளவில் உதவிகளை ஈரானுக்கு பண்ண முடியாது. உதவின்றது கண்டிப்பாக இருக்கும், ஆனால் அதை அவங்களால லிமிட்டடாக தான் பண்ண முடியும். ஏன்னா ஏற்கனவே அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சீனர்களோட பிரச்சனையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களால ஈரானியர்களோட சேர்ந்து போர் பண்ண முடியாது. அதாவது சிம்பிளாக சொல்கிறேன், யுனைடெட் நேஷனோட பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலையும் சரி, இந்த மிடில் ஈஸ்டில் ஒவ்வொரு தடவையும் பைரட்ஸ் ஹைஜாக் பண்ணுறப்பையும் சரி, இது வரைக்கும் சைனீஸ் ஆர்மியோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப மட்டமாக தான் இருந்திருக்கு. பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸில் ஒரு மாப் வந்து அட்டாக் பண்ணப்ப துப்பாக்கியை கீழே போட்டுட்டு ஓடி இருக்காங்க. அவ்வளோ தூரம் எக்யூப்மெண்ட் மற்றும் ஆர்மர் இன்ஃபென்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிள் இருந்தும் அவங்க இந்த காரியத்தை பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பைரட்ஸ் ஷிப்பை கடத்திட்டாங்க அப்படின்ற நியூஸு இந்த சீன வார்ஷிப்புக்கு கிடைச்சும் அவங்க ரேடியோ சைலன்ஸுக்குள்ளே போயிருக்காங்க. இது வரைக்கும் எந்த விதமான அட்டம்ப்ட்லையும் அவங்க ஈடுபட்டதே கிடையாது ஆன்டி பைரசி ரோலில். இந்திய போர்க்கப்பல்கள் எத்தனை தடவை பைரட்ஸை காப்பாற்றிருக்காங்க அப்படின்ற செய்தியை நம்ம சேனலில் போட்டிருப்போம், யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு தடவையாச்சு சீன போர்க்கப்பல்கள் இந்த காரியத்தை பண்ணியிருக்கா? இத்தனைக்கும் இந்திய போர்க்கப்பல்கள் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு சீன போர்க்கப்பல்கள் அந்த குறிப்பிட்ட பகுதியில் ஆன்டி பைரசி ரோலில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க கிட்ட எக்யூப்மெண்ட் தான் இருக்கே தவிர ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது சுத்தமாக கிடையாது. அது போக ஈரானியர்களோட இணைந்து அவங்க எந்த விதமான ஏர் எக்ஸசைஸையோ இல்லை ரொம்ப மோஸ்ட்டாக எந்த விதமான எக்ஸசைஸ்லோ ஈடுபட்டது கிடையாது. இப்போ கம்பேட்டபிலிட்டி அப்படின்ற கான்செப்ட் ஒன்று இருக்குது. என்னதான் ரஷ்யா மற்றும் சீனா ஈரானுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த இரண்டு பேரும் ஈரானோட சேர்ந்து போர் பயிற்சியில் ஈடுபட்டிருக்கணும். அப்போ தான் அந்த கம்யூனிகேஷன்ன்றது ப்ராப்பராக இருக்கும். ரஷ்யா போர் பயிற்சி பண்ணியிருக்காங்க, இந்தியா போர் பயிற்சி பண்ணியிருக்கோம், சீனா போர் பயிற்சி பண்ணியிருக்கோம். ஸோ கரண்ட்டாக இந்த மூன்று நாடுகளால் மட்டும்தான் ஈரான் கூட சேர்ந்து இணைந்து ஏதாவது ஒரு ஆப்ரேஷனில் ஈடுபடவே முடியும். அண்ட் இந்த மூன்று நாடுகளில் மூணு பேருமே இந்த உதவியை பண்ண முடியாத நிலமையில தான் இருக்காங்க. அண்ட் இன்டைரக்டாக இந்தியாவால் ஏதாவது உதவி பண்ண முடியும். ஸோ ஒரு கான்ஃப்ளிக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்துச்சு அப்படின்னா ஈரானுக்கு ஆயுதங்கள் மட்டும்தான் சீனா மற்றும் ரஷ்யா கிட்ட இருந்து கிடைக்கும். நேரடியாக அவங்களோட போர் விமானங்களோ இல்லை அவங்களோட வீரர்களோ ஈரானுக்கு வந்து சண்டை போடுவாங்களா அப்படின்றது மிகப்பெரிய சந்தேகம்தான். பட் எனக்கு தெரிஞ்சு ஆயுதங்கள் கிடைச்சாலே ஈரானியர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். பட் ஸ்டில் இந்த இடத்துல மேற்கு நாடுகள் அளவுக்கு சப்போர்ட் இல்லை அப்படின்றதுனாலையும் மேற்கு நாடுகள் மாதிரி ஈரானை சுற்றி ஏர்பேஸை ரஷ்யாவோ இல்லை சீனாவோ வச்சிருக்கல அப்படின்றதுனாலையும் இவங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தில் லேக் ஆக தான் செய்யுது. ஸோ இதுதான் ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய மெயின் அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ். இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏர்ஃபோர்ஸில் நம்ம பார்க்கலாம், இன்ஃபென்ட்ரியில் நம்ம பார்க்கலாம், ராக்கெட் ஃபோர்ஸில் பார்க்கலாம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் தெரிஞ்சுக்க வேண்டிய இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி மட்டும்தான் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இல்லை இதெல்லாம் பத்தாது, இன்னும் டீப்பாக ரெண்டு கண்ட்ரியில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜை பற்றி சொல்லு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அதுக்கான ஒரு பதிவை நான் அடுத்த தடவை போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் அந்த பதிவு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வழக்கம் போல் நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.